வணக்கம், மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். நடப்பு கரீப் பருவத்தில் நூற்று எண்பத்தைந்து லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்ய மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. ஹஜ் புனித பயண திட்டத்தை எளிமையாக்குவதற்கான பல சீர்திருத்த நடவடிக்கைகளை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. அனைத்து பட்டாசு தொழிற்சாலைகளிலும் பாதுகாப்பு கட்டமைப்பு வசதிகள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்கள் படிப்படியாக பணியமர்த்தப்படுவார்கள் என்று மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனஹத் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். நடப்பு கரீப் பருவத்தில் நூற்று எண்பத்தைந்து லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்ய மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இது தொடர்பாக மத்திய நுகர்வோர் மற்றும் பொது விநியோகத் திட்ட அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நடப்பு ஆண்டுக்கான கொள்முதல் கடந்த மாதம் பஞ்சாப் மாநிலத்தில் தொடங்கப்பட்டு சுமார் மூவாயிரம் மண்டிகளில் கொள்முதல் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு ஆண்டுக்கான கொள்முதல் இம்மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் தர நெல்லுக்கு குவிண்டாலுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை இரண்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் வழங்கப்படுவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. ஹஜ் புனித பயண திட்டத்தை எளிமையாக்குவதற்கான பல சீர்திருத்த நடவடிக்கைகளை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ஹஜ் பயண திட்டத்தை மேற்கொள்வதற்கான மின்னணு கட்டமைப்பு, அதிக அளவில் பெண்களை ஹஜ் யாத்திரைக்கு ஊக்குவிப்பது, குறைந்த வருவாய் பிரிவினரை பயணத்திட்டத்தில் இணைப்பது போன்ற பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. நடப்பு ஆண்டில் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ஹஜ் யாத்ரீகர்களை அனுப்புவதற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த பயணிகளுக்கு தேவையான மருத்துவ வசதியை செய்து தரவும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. எண்பது வயதுக்கு மேற்பட்ட நாற்பதாயிரம் பேர் இந்த ஆண்டு ஹஜ் பயணம் மேற்கொள்ள உள்ளனர். கடுமையான வானிலையை சமாளிக்கும் வகையில் யாத்ரீகர்களுக்கு தேவையான வசதிகளை மேற்கொள்ளவும் மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அனைத்து பட்டாசு தொழிற்சாலைகளிலும் பாதுகாப்பு கட்டமைப்பு வசதிகள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். விருதுநகர் மாவட்டம் மேலச்சின்னையாபுரத்தில் பட்டாசு தொழிற்சாலை ஒன்றை ஆய்வு செய்த முதலமைச்சர் தொழிலாளர்களின் பாதுகாப்புக்கான காப்பீடு செய்து தரப்பட வேண்டும் என்று கூறினார். பட்டாசு கூடங்களில் ரசாயனப் பொருட்கள், பட்டாசுகள் மற்றும் திரிகள் வைக்கும் அறைகளை பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். அனைத்து தொழிற்சாலைகளிலும் பசுமைச் சூழலை பராமரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டார். பட்டாசு தொழிலாளர்களிடையே கலந்துரையாடிய திரு மு க ஸ்டாலின் அவர்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக் கொண்டார்.
சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். Velachery M R T S railway சாலை பகுதியில் வெள்ள பாதிப்பை தடுப்பதற்காக அமைக்கப்பட்டு வரும் குளத்தை இன்று நேரில் பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடையாறு மண்டலத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளில் ஐம்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு மழைநீர் வடிகால் பணிகள் முடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தெற்கு பக்கிங்ஹாம் கால்வாய் பகுதி, கிண்டி தொழிற்பேட்டை, மாம்பலம், ரெட்டிக்குப்பம், ராஜ்பவன் கால்வாய் பகுதிகளில் தங்கியிருந்த வண்டல் மண் தூர்வாரப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். அதி கனமழை பெய்யும் காலங்களில் மழைநீர் தேங்குவதை தடுக்க போதிய அளவில் மோட்டார் பம்புகள், டிராக்டர் பம்புகள் உள்ளிட்டவை தயார் நிலையில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வேளச்சேரி எம்ஆர்டிஎஸ் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டு வரும் குளம் பயன்பாட்டுக்கு வரும்போது வேளச்சேரி மக்களின் வெள்ள பாதிப்புகளுக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என்றும் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். தமிழகத்தில் ஆதரவற்ற பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட இருப்பதாக மாநில சமூக நலத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் மகளிர் தொடர்பான கருத்தரங்கில் பேசிய அவர், ஆதரவற்ற பெண்கள் சுயதொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக இந்த நிதி வழங்கப்படுவதாக தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற பெண்கள் இந்த நிதியை கொண்டு நடமாடும் உணவகங்கள், காய்கறி வியாபாரம், சிற்றுண்டி உள்ளிட்ட சுயதொழில்களை செய்து நிலையான வருமானம் பெறலாம் என்றும் அவர் கூறினார். மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனைகள் ஊடகங்களில் விளம்பரம் செய்வதற்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி திரு கே ஆர் ஸ்ரீராம், நீதிபதி திரு செந்தில்குமார் அமர்வு, மருத்துவர்கள் மற்றும் மருத்துவமனை சார்ந்த ஒவ்வொரு விளம்பரத்தையும் ஊடகங்கள் சரிபார்த்து வெளியிட வேண்டும் என எதிர்பார்க்க முடியாது என்று தெரிவித்தனர். விதிமுறைகளை மீறி செயல்படும் மருத்துவர்கள், மருத்துவமனைகள் மீது மருத்துவ ஆணையம் நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும், எனவே மனுதாரர் இது சம்பந்தமாக மருத்துவ ஆணையத்திடம் புகார் அளிக்கலாம் என்றும் கூறினார். போலியான விளம்பரங்களை வெளியிட்டால் அது தொடர்பாக காவல்துறையிடம் புகார் அளிக்கலாம் என்றும், விளம்பரங்களை வெளியிடும் ஊடகங்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி பொதுப்படையாக உத்தரவு பிறப்பிக்க இயலாது என்றும் கூறி நீதிபதிகள் வழக்கை தள்ளுபடி செய்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்கள் படிப்படியாக பணியமர்த்தப்படுவார்கள் என்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தை அடுத்த பெருமூச்சு அரசு நடுநிலைப் பள்ளியில் இன்று ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர், மாணவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு அளிக்கப்பட்ட வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு தொடக்கப் பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரித்துள்ளதை மத்திய அரசின் மதிப்பீடுகள் தெரிவிப்பதாக கூறினார்.
இன்னைக்கு அரசு பள்ளி நாடி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிள்ளைங்களோட எண்ணிக்கை அதிகமாக வந்து கொண்டே இருக்கின்றது. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எலிமெண்ட்ரி லெவலில் சேரக்கூடிய பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு புள்ளி எட்டு சதவீதம் பிள்ளைங்க நம்முடைய பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை தான். இதெல்லாம் வரும்பொழுது கண்டிப்பாக ஆசிரியர்கள் மட்டுமல்ல, புதிதாக வகுப்பறையும் தேவைப்படுகின்றது, புதிதாக கட்டிடங்கள் தேவைப்படுகின்றது, புதிதாக ஆய்வகங்கள் தேவைப்படுது. எல்லாமே இன்னைக்கு அதிகமாக தேவைப்படுதுன்னா அது ஒரு நம்பிக்கை. அரசு பிள்ளை எங்கள் பிள்ளையை சேர்த்துட்டா கண்டிப்பாக உங்களை பார்த்துக்குவாங்கிற ஒரு நம்பிக்கை. அதன் அடிப்படையில் இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார பத்தொம்போதாயிரம் பேரை நாங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்துடுவோம் என்று சொல்லியிருக்கார்கள். அதை படிப்படியாக பேஸ்ட் மனதில் கண்டிப்பாக நாங்கள் செய்வோம்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மையம் கொண்டுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களில் காவிரி டெல்டா மாவட்டங்களிலும் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இன்றும் அதே பகுதிகளில் நீடிக்கிறது. இதன் காரணமாக அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் அதே பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது மேற்கு திசையில் நகர்ந்து அதற்கடுத்த இரு தினங்களில் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு ஓரிரு இடங்களிலும், பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் ஒரு சில இடங்களிலும், பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை அநேக இடங்களிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஐயாயிரம் பனை விதைகள் நடும் பணியினை மாநில சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் இன்று தொடங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் நறுப்பையூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை இன்று வழங்கிய மாநில அமைச்சர் திரு சக்கரபாணி பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டாக்களையும் வழங்கினார். மாமன்னர் ராஜராஜ சோழனின் ஆயிரத்து முப்பத்தொன்பதாவது சதய விழா இன்று தஞ்சாவூர் மாவட்டம் பெரியகோவில் வளாகத்தில் தொடங்கியது. தஞ்சாவூர் மாவட்ட முன்னாள் படைவீரர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இம்மாதம் பதினான்காம் தேதி நடைபெறும் என ஆட்சியர் திருமதி சாருஸ்ரீ தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திருமதி உமா இன்று ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி இன்று பார்வையிட்டார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அருகே மேமானூர் கிராமத்தில் ஓடை புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டு வந்த வீடுகளை அகற்றும் பணி இன்று நடைபெற்றது. சென்னை மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் மாவட்ட அளவிலான கலைத் திருவிழா நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி ராஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனஹத் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் பதினொன்று ஏழு, எட்டு பதினொன்று, பதினொன்று ஒன்பது, பதினொன்று எட்டு என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் ஓங் போ யூ கிறிஸ்டியை வென்றார். சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் நடப்பாண்டிற்கான சிறந்த ஆட்டக்காரர் விருது இந்தியாவின் ஹர்மன் பிரீத் சிங்கிற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறந்த கோல் கீப்பருக்கான விருதுக்கு இந்தியாவின் ஸ்ரீஜேஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நடப்பு கரீப் பருவத்தில் நூற்று எண்பத்தைந்து லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்ய மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. ஹஜ் புனித பயண திட்டத்தை எளிமையாக்குவதற்கான பல சீர்திருத்த நடவடிக்கைகளை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. அனைத்து பட்டாசு தொழிற்சாலைகளிலும் பாதுகாப்பு கட்டமைப்பு வசதிகள் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்கள் படிப்படியாக பணியமர்த்தப்படுவார்கள் என்று மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனஹத் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.